உண்மையான மனமகிழ்ச்சி எது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். 1. புதிய விஷயங்களை அனுபவிப்பது. 2. உங்களை சுற்றியுள்ளவர்களை நேசிப்பது. 3. உங்கள் ஆர்வத்தில் கவனம் செலுத்துவது. 4. இசையை கேட்பது. 5. உங்களால் முடிந்த இடத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவது. 6. கற்பனையில் வாழாமல் நிஜத்தில் வாழ்வது. 7. உறவுகளுடன் மனம் விட்டு பேசுவது. 8. நன்றாக தூங்குவது.
உங்களை தன்னம்பிக்கையுடன் வைத்திருப்பதற்கான வழிகளை அறிந்து கொள்ளுங்கள். மாற்றம் சாத்தியமானதுதான் என முதலில் நம்புங்கள். உங்கள் குறைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தோரணையை நேராக்குங்கள். உங்களை நன்றாக உணர வைக்கும் நபருடன் பழகுங்கள். தவறுகள் திரும்பவும் நேரா வண்ணம் கவனமாயிருங்கள். நீங்கள் முடிக்க நினைக்கும் எதையும் தள்ளி போடாதீர்கள். உங்களின் மதிப்பு தெரியாதவர்களை பின்தொடராதீர்கள்.